வணக்கம். மெகா தலைப்புச் செய்திகள். சுதந்திர தினத்தையொட்டி தில்லியில் உள்ள காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் தேசிய கொடியை ஏற்றினார் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோர் பங்கேற்பு. சென்னை காரப்பாக்கத்தில் உள்ள தங்கவேலு கல்வி குழுமத்தின் சார்பில் நடைபெற்ற எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழா தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார் முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு. இனி விரிவான செய்திகள். தேசிய போர் நினைவு சின்னத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மரியாதை செலுத்தினார். நமது நாட்டின் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழா இன்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சுதந்திர தினத்தையொட்டி தில்லியில் உள்ள தேசிய போர் நினைவு சின்னத்தில் போரில் உயிர் தியாகம் செய்த இராணுவ வீரர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மரியாதை செலுத்தினார். அவருடன் முப்படை தளபதிகளும் மரியாதை செய்தனர். அவர்களைத் தொடர்ந்து மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், இணை அமைச்சர் சஞ்சய் சேத் ஆகியோரும் மரியாதை செலுத்தினர்.
நூற்று நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட நம் நாடு எப்போதும் முப்படைகளுக்கும் தலை வணங்கும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நமது பாரத திருநாட்டின் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினம் இன்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தில்லி செங்கோட்டையில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் முப்படைகள் அணிவகுப்பு மரியாதையை பிரதமர் மோடி ஏற்றுக்கொண்டார். இதைத் தொடர்ந்து பிரதமர் மோடியை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், முப்படை தலைமை தளபதி, முப்படை தளபதிகள் வரவேற்று செங்கோட்டையில் அமைக்கப்பட்டுள்ள மேடைக்கு அழைத்துச் சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்ட ஐந்தாயிரம் சிறப்பு விருந்தினர்கள் சுதந்திர தின கொண்டாட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இதைத் தொடர்ந்து இருபத்தோரு குண்டுகள் முழங்க பிரதமர் நரேந்திர மோடி தில்லி செங்கோட்டையில் தேசிய கொடி ஏற்றினார். எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு தில்லியில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. விழாவில் பேருரையாற்றிய பிரதமர் மோடி, நூற்று நாற்பது கோடி மக்களும் என்று இந்த பெருமைக்குரிய பண்டிகையை கொண்டாடுகிறோம். நூற்று நாற்பது கோடி இந்தியர்கள் உற்சாகத்துடன் சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறார்கள். நமது தேசிய கொடி நாடு முழுவதும் பட்டொளி வீசி பறக்கிறது என கூறினார்.
दिवाली में आपकी डबल दिवाली का काम मैं करने वाला हूं। इस दिवाली में आपको एक बहुत बड़ा तोहफा देशवासियों को मिलने वाला है। पिछले आठ साल से हमने जीएसटी का बहुत बड़ा रिफॉर्म किया, पूरे देश में टैक्स के बर्डन को कम किया, टैक्स की व्यवस्थाओं को सरल किया और आठ साल के बाद समय की मांग है कि हम एक बार उसको रिव्यू करें।
தில்லி செங்கோட்டையில் நடைபெற்ற சுதந்திர நாள் விழாவை மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் புறக்கணித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சுதந்திர தினத்தையொட்டி தில்லியில் உள்ள காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தேசிய கொடியை ஏற்றினார். நாட்டின் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினம் இன்று வழக்கமான உற்சாகத்துடன் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி புதுதில்லியில் உள்ள அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைமையகத்தில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தேசிய கொடியை ஏற்றினார். கொட்டும் மழையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வந்தே மாதரம் பாடல் ஒலிக்க எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட மூத்த காங்கிரஸ் தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு மரியாதை செய்தனர். மலைப்பகுதிகளில் செயல்படுத்தப்படும் விடியல் பயணம் மாற்றுத்திறனாளிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினம் இன்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சென்னை கோட்டை கொத்தளத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரையாற்றினார். அப்போது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஒன்பது முக்கிய அறிவிப்புகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார்.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் பார்க்கும் விடுதலை போராட்ட வீரர்களுக்கான மணிமண்டபங்கள், சிலைகள் இவற்றில் பெரும்பாலும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில்தான் உருவாக்கப்பட்டன. பாஞ்சாலங்குறிச்சியில் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு கோட்டை, மகாகவி பாரதியின் இல்லம், பெருந்தலைவர் காமராசர் மணிமண்டபம், மூதறிஞர் ராஜாஜி நினைவாலயம், தில்லையாடி வள்ளியம்மை மணிமண்டபம், வீர வாஞ்சிநாதனின் உறவினருக்கு நிதி, கப்பலோட்டிய தமிழன் வ உ சி இழுத்த செக்கு நினைவு சின்னமானது, பசும்பொன் திருமகனா திருமகனாருக்கு மணிமண்டபம், விடுதலை போராட்ட வீரர்களுக்கு இலவச பேருந்து பயணம், மாதந்தோறும் நிதி, தியாகிகள் மணிமண்டபம், விடுதலை பொன்விழா நினைவு சின்னம், மாவீரர் பூலித்தேவர் நினைவு மண்டபம், தியாகி விஸ்வநாததாஸ் வாழ்ந்த இல்லம் புதுப்பிப்பு, மகாவீரர் சுந்தரலிங்கம் வாரிசுகளுக்கு வீடு, நேதாஜிக்கு சிலை, கக்கனுக்கு சிலை, சிப்பாய் புரட்சிக்கு நினைவு தூண் என நாட்டுக்காக உழைத்த தியாகிகளை போற்றிய அரசுதான் திராவிட முன்னேற்ற கழக அரசு.
சென்னை காரப்பாக்கத்தில் உள்ள தங்கவேலு கல்வி குழுமத்தின் சார்பில் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தங்கவேலு பொறியியல் கல்லூரி மைதானத்தில் தங்கவேலு கல்வி குழுமங்களின் தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான திரு கே வி தங்கபாலு எழுபத்தொன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதில் தங்கவேலு கல்லூரி முதல்வர் முனைவர் எம் வெங்கடேசன் உறுதிமொழி வாசிக்க சிறப்பு விருந்தினர்கள், பேராசிரியர்கள், கல்லூரி மாணவர்கள் என அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
தாயின் மணிக்கொடி பாரி, தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே. தாயின் மணிக்கொடி பாரீர்.
இதையடுத்து சுதந்திர தின விழா பேருரையாற்றிய முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு, நாட்டிற்கு அயராது பாடுபட்டு சுதந்திரம் வாங்கிக் கொடுத்த அனைவருக்கும் வீர வணக்கங்கள் என கூறினார்.
சுதந்திரத்திற்காக பாடுபட்ட அனைத்து தலைவர்கள் பெருமக்கள், சுதந்திர தியாகிகளுக்கும் நம்முடைய தலை வணக்கத்தை செலுத்துவோம். அவர்கள் ஆற்றிய உன்னதமான அந்த பணியால் இன்று இந்தியா, இந்திய மக்கள் அனைவரும் சுதந்திரத்தோடும் சகவாழ்வோடும் இணைந்து உன்னதமான வாழ்க்கை முறையை அமைத்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற தியாகிகள் விடுதலை வேள்வியில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டுள்ளார்கள். அந்த வீர புருஷர்களை வணங்குவோம். சுதந்திர இந்தியாவில் முதல் பிரதமர் பண்டித நேரு அவர்கள் அன்றைக்கு ஆற்றிய உரை, இந்தியா முழுமையாக களவாடப்பட்டு நிர்கதியாக இருக்கிற இந்த நாட்டில் அனைத்து மக்களுக்கும் சகவாழ்வு வேண்டும், சமூக நீதி வேண்டும், எல்லாருக்கும் எல்லாம் என்ற நீதியை இந்திய தேசிய காங்கிரசும் காங்கிரஸ் மகாசபையும் அண்ணல் காந்தியடிகள் வழியிலே தொடர்ந்து நாட்டை முன்னேற்ற பாதையிலே அழைத்து செல்வோம் என்று அறைகோல் விடுத்தார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்திய திருநாடு எல்லா துறைகளிலும் முன்னேறிய நாடாக, உயர்ந்து விளங்கும் ஒரு நாடாக உலக மக்கள் மன்றத்துக்கு முன்னால் நாம் நிற்கிறோம் என்ற பெருமை ஒவ்வொரு இந்தியனுக்கும் வேண்டும்.
இந்த விழாவில் தங்கவேலு பொறியியல் கல்லூரியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரமாம் ஆண்டு வரை படித்த இரண்டாம் பேட்ச் முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது சிஎஸ்சி இரண்டாம் ஆண்டு மாணவி மோனிஷா நாட்டிற்காக போராடி சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளை பற்றி உரையாற்றியது அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது.
ஸோ என்னோட பேர் வந்து சிரோன்மணி ஷர்மிளா. நான் வந்து இப்போது ப்ரொஃபஸராக S R M Institute of Technology and Science காட்டாங்குளத்தில் work பண்ணுறேன். நான் இந்த காலேஜில் வந்து nineteen ninety six two thousand batch passed out, E C E டிபார்ட்மெண்ட்டில் படித்தேன். ஃபஸ்ட்டு வந்து இந்துஸ்தான் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அண்ட் சயின்ஸில் ஹெச்ஓடி ஆஃப் ஐடி டிபார்ட்மெண்ட்டாக ஒர்க் பண்ணேன். இப்போ கரண்ட்டாக வந்து எஸ்ஆர்எம்ல வந்து ப்ரொஃபஸராக இசி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ என்னோட டார்கெட்டை நான் ஓரளவுக்கு அச்சீவ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் கூட வேறு ஏதாவது ஒரு பிரின்சிபலாக கூட இன்னொரு காலேஜ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதில் அதில் அந்த அச்சீவ்மெண்ட்டை ரீச் பண்ணுறதுக்கு தங்கவேலு இன்ஜினியரிங் காலேஜ் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுச்சு. Because இவங்க கொடுத்த எங்கள் படிப்பு தான் வந்து எங்களுக்கு இவ்வளோ தூரம் நாங்கள் ட்ராவல் பண்ண வர உதவி.
சென்னை காரப்பாக்கத்தில் உள்ள தங்கவேலு பொறியியல் கல்லூரியின் இரண்டாம் பேட்ச் மாணவர்களின் சந்திப்பு கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது.
போது சென்னை மூவ் பண்ணாங்க.
விழாவிற்கு ரிலைவ் நைன்டி சிக்ஸ் என்று பெயரிட்டு உற்சாகத்துடன் முன்னாள் மாணவர்கள் கொண்டாடினர். இந்த விழாவை தங்கவேலு பொறியியல் கல்லூரி குழுமத்தின் தாளாளர் முனைவர் திருமதி ஜெயந்தி தங்கபாலு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இணைவு விழாவை இயந்திரவியல் துறை திரு ஜெயக்குமார் மற்றும் இசிஇ துறை டாக்டர் சிரோன்மணி ஷர்மிளா ஆகியோர் தொகுத்து வழங்கினர். விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் முன்னாள் மாணவி ஹரிஸ்ரீ வர்ஷா வரவேற்று பேசினார். விழாவில் திரு துர்கா ராவ், திரு திருஞான சம்பந்தம், திரு பிரகாஷ் ஆகியோர் கல்லூரியின் தலைவர் திரு கே வி தங்கபாலு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பூங்கொத்து மற்றும் நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தனர். இதனைத் தொடர்ந்து திருமதி ரஞ்சனி, திருமதி ஹேமலதா, திருமதி வித்யாலட்சுமி ஆகியோர் இணைந்து கல்லூரியின் தாளாளர் முனைவர் திருமதி ஜெயந்தி தங்கபாலு அவர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை அணிவித்து கௌரவித்தனர். இதேபோல் திரு சசிகுமார், திரு ரமேஷ், திரு செந்தில்குமார் ஆகியோர் இணைந்து டி ஜே பொறியியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் சுப்புராஜ் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கினர். இதைத் தொடர்ந்து திரு ராஜ்குமார், திரு ஆனந்த், திரு மோகன் ராவ் ஆகியோர் இணைந்து தங்கவேலு பொறியியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் எம் வெங்கடேசன் அவர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் பூங்கொத்து கொடுத்து கௌரவித்தனர். இதேபோல் திரு கஷ்ய பண்டித், திரு கண்ணன், திரு ஆனந்த் ஆகியோர் இணைந்து சென்னை கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பி வெங்கடேசன் அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்கினர். தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு மாணவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த பேராசிரியர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டது. அதன்படி திரு குமார், திரு கார்த்திகேயன் ஆகியோர் இணைந்து கசப்பான கணிதத்தை கனிவாக நடத்திய டாக்டர் ஜி பாலாஜி அவர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தனர். அடுத்ததாக டாக்டர் சிரோன்மணி ஷர்மிளா, திரு ஜெயக்குமார் ஆகியோர் இணைந்து ட்ரிபிள் இ துறை பேராசிரியர் டாக்டர் உமையாள் அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்கினர். தொடர்ந்து திரு ராம்குமார், திரு விஜயகுமார் ஆகியோர் இணைந்து இயந்திரவியல் துறை தலைவர் டாக்டர் விஜயகுமார் அவர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தினர். இதைத் தொடர்ந்து தங்கவேலு பொறியியல் கல்லூரியின் முதல்வரும் கல்லூரியின் முன்னாள் மாணவருமான டாக்டர் எம் வெங்கடேசன் துவக்க உரை ஆற்றினார். அப்போது பேசிய அவர், வெளிநாட்டிலிருந்து இந்த இணைவு விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் நன்றி தெரிவிக்கும் வகையில் கைகளை தட்டி அவர்களுக்கு மகிழ்ச்சியை தெரிவித்தார். பின்னர் அவருடைய பழைய நினைவுகளை கண்ணீருடன் பகிர்ந்து கொண்டார்.
ஆக்சுவலாக நாங்கள் கேம் ஃப்ரம் புவர் ஃபேமிலி. எங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்காங்க. அப்பா டிரைவர். ரொம்ப புவர் ஃபேமிலி, கஷ்டப்பட்டு தான் வந்தோம். காலேஜ் கட்ட வேண்டிய ஃபீஸ் வந்து ஒவ்வொரு முறையும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் கட்டிட்டு இருக்கேன். ஒவ்வொரு முறையும் வந்து ஹாஸ்டலுக்குலாம் ஹாஸ்டல் காலேஜ் வரும்போதே இவ்வளோ பைசா எடுத்துகிட்டு வரணும்லாம் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. நான் வரும்போது அவங்க சொன்ன அமௌண்ட்டில் டென் பர்சன்ட் பணம் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதான் மேடம் உட்காந்துட்டு இருந்தாங்க. மேடம்கிட்ட போய் சொன்னோம், என்னப்பா எடுத்து எவ்வளோ எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க? எதுவுமே கேட்கல, இவ்வளோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நாங்களே சொன்னோம். எதுவுமே சொல்லலை. அப்படியே புன்னகையோடு என்ன பண்ணிட்டாங்க, கையெழுத்து போட்டு கொடுத்து நீங்கள் போய் ஹாஸ்டலில் போய் சேருங்கன்னு அனுப்பிவிட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் எக்ஸாம் எழுதும்போது வந்துட்டு என்ன ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் மேடம்கிட்ட பர்மிஷனுக்கு போய் போய் நின்றுருக்கேன். ஒரு நாள் கூட ஒரு நாள் கூட ஏன் திரும்ப திரும்ப உனக்கு பர்மிஷன் கொடுக்கணுமா அப்படின்ற வார்த்தையை கேட்கவே இல்லை. ரொம்ப நன்றி மேடம். நீங்கள் அந்த மாதிரி எனக்கு ஹெல்ப் பண்ணலன்னா நான் இந்த நிலை வந்திருக்கவே முடியாது. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். நான் ஃபைனல் இயர் போகும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து வீட்டில் ஃபேமிலி கஷ்டம்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், செக்யூரிட்டி வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். ஈவினிங்கில் நைட்டு சாயங்காலம் ஆறு மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் ஆறு மணி வரைக்கும் செக்யூரிட்டி ஜாப் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம உமையாள் மேடம் வந்து என்ன பண்ணாங்க, எனக்கு வந்து அவங்க வந்து என்ன பண்ணாங்க, மேடம்க்கு ரெஃபர் பண்ணி என்ன பண்ணாங்க, அந்த எவ்வளோக்கு சாப்பாட்டுக்கு செலவாகுது அந்த பையனுக்கு. இவங்க வந்து மேடம் உமையாள் மேடம் வந்து மேடம்க்கு சொன்னாங்க, இது மாதிரி இந்த வந்து பையன் இப்படி கஷ்டம், அவங்க வந்து அந்த பையனுக்கு எவ்வளோ செலவாகுது மந்த்லி ரூம் ரெண்ட்டுக்கு ஹாஸ்டல் ஃபீஸ்ன்னு கேட்டாங்க. அது மாதிரி வந்து அறநூறுபா செலவாகுதுன்னு அவங்க சொன்னதுனால every month every month final year டியூரேஷனில் வந்து எனக்கு அறநூறுபா அவங்க கொடுத்தாங்க. ஏழைகளுக்கு எட்டா கனியாக இருந்த கல்வியை எட்டும் கனியாக மாற்றியவர் மேடம்.
இந்த இணைவு விழாவில் சிறப்புரையாற்றிய தங்கவேலு பொறியியல் கல்லூரி குழுமத்தின் தாளாளர் முனைவர் திருமதி ஜெயந்தி தங்கபாலு அவர்கள், முதலில் கல்லூரி சேலத்தில் தொடங்கி பின்னர் சென்னைக்கு அரசு உரிமையுடன் மாற்றம் செய்ததாகவும், மாணவர்கள் அனைவரும் ஒழுக்கம் மற்றும் படிப்பு இரண்டிலும் சிறந்து விளங்கியதாகவும் பெருமையுடன் தெரிவித்தார்.
இந்த பேட்ச் வெங்கடேசன் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு நாம் வந்து ஃபஸ்ட்டு பேட்ச் சேலத்தில் ஆரம்பித்தோம். அங்கே முதல் பேட்ச் ஆரம்பிக்கும் போதே தெரிஞ்சிருச்சு, அங்கே இருக்கிறத விட இங்கே சென்னைக்கு ஷிஃப்ட் பண்ணால் நம்ம நல்ல எஜுகேஷன் கொடுக்க முடியும், ஃபேக்கல்ட்டிஸும் வந்து இங்கே நல்லா கிடைக்கும். அதனால் அஃபிஷியலாக ஏஐசிடி அப்ரூவலோட, கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அப்ரூவலோட இங்கே சென்னைக்கு ஷிஃப்ட் ஆன ஒரே காலேஜ் நம்ம காலேஜ். அந்த பேட்செல்லாம் நீங்கள் முதல்ல வந்த பேட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான். அப்போ இருந்த ஃபேக்கல்ட்டியும் சரி, ரிசல்ட் வந்த உடனே ரிசல்ட் பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறாங்களோ இல்லையோ, ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் போய் பார்ப்பாங்க, நைன்டி பர்சன்ட் அபோவ் ரிசல்ட் நம்ம எடுத்திருக்கோமான்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து போட்டியான உலகம். இன்னைக்கு என்ன இருக்கோ நாளைக்கு வேறையா மாறுது. நம்ம தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ள அது வேறையா மாறுது. டெக்னாலஜி வந்து அட்வான்ஸ் ஆகிட்டு இருக்கு. நீங்க வந்து டெக்னிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க வந்து அப்டேட்டா இருக்கணும், நீங்க அலர்ட்டா இருக்கணும். அதனால நீங்க வந்து பிரிஸ்கா இருக்கணும். அதனால தான் நான் போன தடவை நீங்க யூடியூப்ல பார்த்துருக்கலாம், இல்லை கேள்விப்பட்டிருக்கலாம், போன தடவையே நான் சொன்னேன், ஹெல்த்தை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, உங்க ஹெல்த்தை நல்லா கவனிச்சுக்கோங்கன்னு சொன்னேன். அதே போல நீங்க உங்களோட சம்பளத்துலயும் ஒரு டென் பர்சன்ட் வந்து சேமிப்பா வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். இனிமேலாவது உங்களோட சேமிப்புன்றதை கொஞ்சம் வச்சுக்கோங்க. அதே போல ஹெல்த்து, உங்களோட டெபாசிட் வந்து உங்க உடம்புல இருக்கக்கூடாது, பேங்க்ல இருக்கணும். உங்க ஹெல்த்தை உங்க ஹெல்த்தை வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதே போல் உங்கள் சொந்த ஊர், சொந்த மண், உங்கள் விவசாயத்தை மறந்துடாதீங்க. அது என்றைக்கும் வந்து நீங்கள் பாரம்பரியத்தையும் நம்மளோட உலகத்தில் எந்த மூலையில் எங்கே இருந்தாலும் சரி, அந்த பாரம்பரியத்தை மறக்கக்கூடாது.
தொடர்ந்து பேசிய கல்லூரியின் தலைவர் திரு கே வி தங்கபாலு அவர்கள், மாணவர்கள் முயற்சி செய்து பல உயரங்களை அடைய வேண்டும், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி அளிக்க வேண்டும், மாற்றத்தை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுரை வழங்கினார்.
இன்றைக்கு எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர திருநாள். வழக்கமாக காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் தான் என்னுடைய பயணம் இருக்கும். ஆனால் அவர்களிடத்திலே சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன், அங்கே வர முடியவில்லை. இன்றைக்கு எங்களுடைய கல்லூரி இருபத்தி ஐந்தாவது மாணவர் கூடுகை இருக்கிறது. இதிலே கலந்து கொள்வதால் நீங்கள் நான் அங்கு வரவில்லை என்று சொல்லிவிட்டு இங்கே வந்திருக்கிறேன். கல்லூரி தொடங்குவதும் நடைமுறைப்படுத்துவதிலும் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. அந்த காலத்தில் பல்வேறு தமிழ்நாட்டை சார்ந்த நண்பர்களுக்கு கல்லூரி துவங்குவதற்கு உதவி வந்திருக்கிறேன். என்னுடைய நண்பர் ஒருவர் சுந்தர்ராஜன் என்று பெயர். அவர் என்னிடத்திலே, என் கட்சியின் தோழர், எல்லோருக்கும் கல்லூரி வாங்கி கொடுக்கிறீர்கள், நீங்கள் ஏன் ஆரம்பிக்க கூடாது என்று என்னை தொடர்ந்து இரண்டு மூன்று ஆண்டுகள் வற்புறுத்தி வந்தார். அப்புறம் தான் I told madam that there is proposal I wanted to start. Then we made it first at Salem, then we brought it here. அப்பொழுதெல்லாம் தமிழகத்திலே முதல் முதலில் ஆறு அரசு பொறியியல் கல்லூரிகள் மட்டும்தான் இருந்தது. Only six engineering colleges in the government side, thirty forty engineering colleges by private. It is all by the benevolent leader Rajiv Gandhi who initiated public-private partnership so that the engineering stream can emerge and enlarge and help poorer section of the people. That is why today we are in a very, very highly important position in the area of education, not only in Tamil Nadu, all over India, but particularly in Tamil Nadu, we stand number one in the country. About fifty-six percent engineering graduates are Coming from Tamil Nadu.
விழாவில் காலம் சென்ற திருமதி அமுதா மற்றும் திரு பாலச்சந்தர் ஆகியோருக்கு இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. விழாவில் கல்லூரியின் சார்பாக வருகை தந்த அனைத்து முன்னாள் மாணவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து டாக்டர் உமையாள் அவர்கள் கடந்த கால மாணவர்களுடனான நினைவுகளை மேடையில் பகிர்ந்து கொண்டார். அப்போது திருமதி ஜெயந்தி தங்கபாலு செய்த உதவிகளை அவர் நினைவு கூர்ந்தார். விழாவின் முடிவில் முன்னாள் மாணவர்கள் அனைவரும் தங்கவேலு பொறியியல் கல்லூரி குழுமத்தின் தலைவர் திரு கே வி தங்கபாலு, தங்கவேலு பொறியியல் கல்லூரி குழுமத்தின் தாளாளர் முனைவர் திருமதி ஜெயந்தி தங்கபாலு, முதல்வர்கள், பேராசிரியர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. மீண்டும் செய்திகள் நாளை காலை ஏழு மணிக்கு. வணக்கம்.